உலகத்துக்கு வந்ததுல நான் பாக்குறேன் மனுஷனா கட்ட கோயில் அதுல மனுஷனா செஞ்சு வச்சு சில மனுஷன் கண்டுபிடிச்ச கற்பூரம் அதோட மனுஷனே செஞ்ச மணி அதை எடுத்து ஆட்டிட்டு மனுஷனே உருவாக்குற மந்திரத்தை சொல்லி கடவுளே இதை தீர்த்து வைக்க சொல்ல எப்படிப்பா தீர்த்து வைக்க முடியும் இந்த உலகத்துல மனுஷனுக்கு என்னையா கொடுக்கல ஆகாசம் கொடுத்தேன் நீரை கொடுத்தேன் நெருப்ப குடுத்தேன் காத்த குடுத்தேன் ஏன் காய்கறிகளை குடுத்தேன் மரவைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் ரசிக்க கண்ணை குடுத்த காதை கொடுத்தேன் மூக்க கொடுத்தேன் குளத்தி சம்பாதிக்கிற ரெண்டு கைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் பயன்படுத்திருக்கோம் இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா தீக்கிறதுனா மூளையில கொடுத்தேன் அந்த மூளையை உபயோகப்படுத்துறதே கிடையாது கடவுளே பிரச்சனை தீர்த்து நான் எப்படி தீர்க்க முடியும் இப்போ இருபத்தி மணி நேரம் என்னையே நினைச்சிருக்கோம் ஒரு பக்தன் நெல்ல கொண்டு போய் பாறை போட்டானா அடடா இவன் நம்ம பக்தன் ஆச்சே அப்படின்னு அந்த நெல்லை வளர்க்கிறேன் உன்ன மாதிரி கடவுள் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டிகள் நெல்ல கொண்டு போய் வயல போட்டானா இவன் எப்ப பார்த்தாலும் நம்ம திட்டு இருக்கானே அப்படின்னு அந்த நெல்லை விளைவிக்காம தடுக்கிறனா இல்லையே அங்க விளைவிக்கிறதும் இல்ல இங்க தடுக்கிறதும் இல்ல இவர் கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாக்குறதும் இல்ல மனுஷனால் உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து தீர்க்கிறதும் இல்லை